அனைவருக்கும் வணக்கம். மண்டியிட்டது ஹமாஸ் அப்படின்னு நம்ம தலைப்பை பார்த்த உடனேயே ஆஹா, இஸ்ரேல் போர் ஒரு முடிவுக்கு வரப்போகுதா அப்படிங்கிற எண்ணம் தானே உங்க மனதில் எழுந்திருக்கும். உண்மைதான் நண்பர்களே, இஸ்ரேல் ஹமாஸ் போர் இப்பொழுது ஒரு முடிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்குது, முடிவை நெருங்கி கொண்டிருக்குது அப்படிங்கிறதா உண்மை. இஸ்ரேலுக்கும் தனக்கும் இடையிலான போர்ல ஒரு போர் நிறுத்தத்துக்கு ஹமாஸ் தீவிரவாதிகள் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அதே சமயத்துல இஸ்ரேலுடைய பதில் என்ன, இஸ்ரேலும் இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டு விட்டதா அப்படிங்கிற கேள்விதான் நாம் எல்லோர் மனதிலும் இன்னைக்கு எழுந்திருக்குது. அது பயங்கர சஸ்பென்ஸாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோவின் முடிவில் அதற்கான விடையை நாம உங்களுக்கு சொல்ல போறோம் நண்பர்களே. ஹமாஸ் தீவிரவாதிகள் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக பாலஸ்தீனர்களை பாடாய்படுத்தி வருகிற இந்த ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் துவங்கியதற்கு காரணமான, இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருப்பதற்கு முழு காரணமான இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் திடுதிப்புன்னு இப்பொழுது ஒரு போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதன் காரணம் என்ன, இதன் பின்னணியில என்ன நடந்திருக்குது, இதை பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க. இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஒரு இறுதி கட்டத்தை அடைந்திருக்குது நண்பர்களே. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஹமாஸுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற பாலஸ்தீனத்தின் காசா ஸ்ட்ரிப் பகுதி இருக்குது இல்லையா, அந்த பகுதியில மேல வடக்க இருந்து அப்படியே ஆக்கியபை பண்ணிட்டே வருது இஸ்ரேலு. அங்க இருக்கிற ஹமாஸ் தீவிரவாதிகள் அப்படியே அங்கிருந்து துரத்திக்கிட்டே வருது. அங்க கொஞ்சம் கொஞ்சமாக இடங்களை அவங்க கிளியர் பண்ணிக்கிட்டே வராங்க. நான் சொல்றது அவங்க வச்சிருக்கிற டனல்களையும் சேர்த்து தான் சொல்றேன். சுரங்க பாதைகள்ல தானே இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் பெரிய அளவில் எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சிருந்தாங்க. அவங்களும் சுரங்கங்கள்ல தானே பதுங்கியிருந்தாங்க. அதையும் சேர்த்து இஸ்ரேல் கிளியர் பண்ணிக்கிட்டே வந்து கடைசியில் இப்போ காசா ஸ்ட்ரிப்புடைய தென்கோடியில் இருக்கிற கடைசி நகரமான ரஃபா நகரத்தை அடைந்திருக்குது இஸ்ரேல். ஆக அங்கங்க இருந்து தப்பிச்சுக்கிட்டே வந்த அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் எல்லாருமே இப்பொழுது இந்த ரஃபா நகரத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நகரத்தில் இருக்கிற சுரங்கப்பாதைக்குள்ளும் அவங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் இஸ்ரேலுக்கும் கிடைத்திருக்குது. இஸ்ரேலும் அதைத்தான் எதிர்பார்த்து அங்க இருக்கிற ஹமாஸ் தீவிரவாதிகளை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் அப்படின்னு இந்த நடவடிக்கைகளை கைவிடாம அப்படியே தொடர்ந்து ஹமாஸை துரத்திக்கிட்டே வந்திருக்குது. தங்களுடைய கடைசி புகலிடமான ரஃபா நகரத்தை இஸ்ரேல் சூழ்ந்துருச்சு. எந்த நிமிடமும் அங்கு தாக்குதல், முழு தாக்குதல். ஏன்னா அவ்வப்போது தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்குது இஸ்ரேல் இப்பொழுதே. ஆனா முழுமையான கிரவுண்ட் இன்வேஷனை இஸ்ரேல் செய்வதற்கு திட்டமிட்டுக்கிட்டு வருது அப்படிங்கிறது ஹமாஸுக்கு கிளியை ஏற்படுத்தி இருக்கிற நண்பர்களே. அதனால தான் இந்த முறை ஹமாஸ் தீவிரவாதிகளை வலிய போய் எங்களுக்கு ஒரு போர் நிறுத்தம் வேணும், தற்காலிகமாகவாவது வேணும் அப்படின்னு ஹமாஸுடைய ஆதரவாளர்களான ஈஜிப்ட், கத்தார், ஈரான் போன்ற நாடுகளிடம் கதறுவதாக சொல்லப்படுது. இதற்கிடையே ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேணும் அப்படின்னு கடந்த சில நாட்களாகவே அமெரிக்கா கேட்டுக்கொண்டிருக்குது இஸ்ரேல் கிட்ட. இஸ்ரேல் வந்து இதுவரைக்கும் அதற்கு பதிலளிக்காமலே இருந்திருக்குது. ஏன்னா இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீண்டும் மீண்டும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஹமாஸ் தீவிரவாதிகளை நாங்க முழுமையாக அழிப்போம், அதே சமயத்துல எங்களுடைய பிணை கைதிகள், அதாவது ஹமாஸ் பிடிச்சிட்டு போன நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட பிணை கைதிகளை அவங்கள ரிலீஸ் பண்ண சொல்லுங்க, அவங்க ரிலீஸ் பண்றது வரைக்கும், அந்த கடைசி பிணை கைதியை அவங்க பிடிச்சு வச்சிருக்கிறது வரைக்கும் நாங்க வந்து ஓய மாட்டோம் அப்படின்னு இஸ்ரேலுடைய பிரதமரான பெஞ்சமின் நெத்தன்யாகு திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. இதற்கிடையே அமெரிக்கா வந்து இஸ்ரேல் மேல பயங்கரமான பிரஷர் கொடுக்குது. ஏன்னா அந்த ரஃபா நகரத்தை ஆக்கியபை பண்ணிருச்சு இஸ்ரேல் அப்படின்னாக்க அங்க இருக்கிற மக்கள்லாம் என்ன ஆவாங்க, அங்க ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இஸ்ரேல் பிரதமரிடம் பல முறை அமெரிக்கா வந்து பிரஷர் கொடுக்குது. அதே சமயத்துல இஸ்ரேல் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ரஃபா நகரத்துல வாழ்கிற அனைத்து பாலஸ்தீன மக்களும் வெளியேற வேணும், நாங்க வந்து ரஃபா நகரத்துக்குள்ள எங்களுடைய தரைப்படையை நாங்க அனுப்ப போறோம், இராணுவத்தை அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சது. இந்த அறிவிப்பு தான் ஹமாஸ் தீவிரவாதிகளுடைய ஈரக்குலையவே நடுங்க வச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. அதனால ஹமாஸ் வந்து உடனடியாக ஓடி போய் அமெரிக்கா கிட்டையும் ஈரான் கிட்டையும் கத்தார் கிட்டையும் ஈஜிப்ட் கிட்டையும் இந்த மாதிரி உடனடியாக நீங்க போர் நிறுத்தத்துக்கு ஏற்பாடு செய்ய வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதனால தான் மீண்டும் ஈஜிப்டும் கத்தாரும் களத்துல இறங்கி பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் அதிகாரிகளோடு தொடங்கி இருக்கிறாங்க. இஸ்ரேலிடம் நீங்க ஒரு போர் நிறுத்தம் மேற்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆனா இஸ்ரேலுடைய பிரதமர் மீண்டும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்க நாட்டில இருந்து பிடிச்சிட்டு போன இஸ்ரேலிய பிணை கைதிகள் அனைவரையும் நீங்க விடுவிக்க சொல்லுங்க, அதற்கு பிறகு பேசலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அதே சமயத்துல ஹமாஸ் தீவிரவாதிகளோ எந்தவித கண்டிஷனுமே இல்லாம நாங்க போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு இன்றைக்கு காலையில அறிவிச்சிருக்கிறாங்க நண்பர்களே. அதாவது எப்படியாவது போர் நிறுத்தம் வந்தா போதும், என்ன கண்டிஷன் வேணா போடுங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல அவங்க வாயால பிணை கைதிகளை எல்லாம் நாங்க விடுவிக்கிறோம் அப்படிங்கிறது வரல அப்படிங்கிறத சுட்டி காட்டிய இஸ்ரேலிய அதிகாரிகள், பிணை கைதிகளை விடுவிக்காத வரைக்கும் அங்க வந்து நாங்க போர் நிறுத்தம்லாம் மேற்கொள்ளறதுக்கு வாய்ப்பே இல்லை, எங்களுடைய தரைப்படைகள் அடுத்த சில நாட்களுக்குள்ளாக ரஃபா நகரத்துக்குள்ள பூரப்போகுது. ரஃபா நகரம் வந்து நண்பர்களே நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், காசா ஸ்ட்ரிப்புடைய தென்கோடியில் இருக்குது. ஈஜிப்ட் நாடு இருக்குது இல்லையா, அந்த பார்டர்ல இருக்குது. ரஃபா நகரத்தை தாண்டினீங்க அப்படின்னா தான் அங்கே தான் வந்து பார்டர் கிராசிங் இப்பொழுது திறந்திருக்கிற ஒரே ஒரு பார்டர் கிராசிங் இந்த ரஃபா நகரத்தில் தான் இருக்குது. அது வழியாக தான் பாலஸ்தீனர்களுக்கு மருத்துவ உதவியும் மற்ற எய்டு எல்லாமே அது வழியாக தான் வந்துகிட்டு இருக்குது. ரஃபா நகரத்தை இஸ்ரேல் தாக்குச்சு அப்படின்னா இது எல்லாமே நின்றும் அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஓடி ஒளியறதுக்கு வேற இடம் கிடையாது. ஏன்னா அந்த பக்கம் ஈஜிப்ட்காரன் அவங்க நாட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறான், பாலஸ்தீன மக்களையே விட மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஹமாஸ் தீவிரவாதிகளை அவங்க எப்படி அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா? அதனால ஹமாஸுக்கு இப்பொழுது போக்கிடம் இல்லை, வேற வழியே இல்லாம நாங்க சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சற்று முன் நமக்கு கிடைத்த செய்தி நண்பர்களே, அது என்ன அப்படின்னா, அமெரிக்கா மீண்டும் இஸ்ரேலின் மீது கடுமையான அழுத்தம் கொடுத்திருப்பதாகவும், ஆனாலும் கூட இஸ்ரேலுடைய பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்க இப்பொழுது போர் நிறுத்தம் மேற்கொண்டோம் அப்படின்னா அல்லது போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா அப்போ ஹமாஸ் தீவிரவாதிகளை நாங்களே விட்டுவிட்டது போல ஆயிடும். அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் மீண்டும் இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்துவாங்க. அதனால நாங்க இப்பொழுது போர் நிறுத்தத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்னவர் அதே சமயத்துல முதல்ல எங்க நாட்டிலிருந்து பிடிச்சிட்டு போன அந்த நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட பிணை கைதிகளை ஹமாஸ் தீவிரவாதிகள் பிடிச்சு வச்சிருக்காங்களே, அந்த பிணை கைதிகளை விடுவிக்க சொல்லுங்க. அப்பொழுதுதான் எங்களுக்கு ஹமாஸின் மீது ஒரு நம்பிக்கை வரும். அந்த ட்ரஸ்ட் இருந்தா தான் நாங்கள் எதையுமே செய்ய முடியும். அதனால முதல்ல அவங்கள விடுவிக்க சொல்லுங்க, பிறகு நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் படு ஸ்ட்ராங்கான ஒரு பதிலை அமெரிக்காவுக்கும் கத்தாருக்கும் ஈஜிப்டுக்கும் கொடுத்திருக்கிறார் நண்பர்களே. இதனால இந்த போர் உடனடியாக ஒரு முடிவுக்கு வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, அது என்ன அப்படின்னா, இந்த ரஃபா நகரத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருச்சு அப்படின்னா காசா ஸ்ட்ரிப் முழுமையுமே இஸ்ரேல் இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். அதற்கு பிறகு போர் முடிஞ்சிரும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியும். அதற்கு பிறகு நம்ம பாகிஸ்தான் தீவிரவாதிகளை போல இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் அங்கங்க இருந்துக்கிட்டு தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க, தீவிரவாத தாக்குதல்களை நடத்துவாங்க இஸ்ரேலின் மீது. அது வேற. ஆனால் அந்த முழு நீள போர் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. நாமும் இந்த போர் ஒரு முடிவுக்கு வர வேணும், விரைவில் அது முடிவுக்கு வர வேணும் அப்படின்னு தான் எல்லாம் வல்ல சிவபெருமானை நாம் வேண்டிக் கொள்கிறோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். பாய் பாய்.